மயிலாடுதுறை தந்தைக்கு பிரேத பரிசோதனை செய்யாமல் மருத்துவர்கள் அலைக்கழிப்பதாக கூறி மகன்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கீழையூர் கே கே நகரைச் சேர்ந்த கலைச்செல்வன் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பெயிண்டிங் வேலை செய்து கொண்டிருந்த போது கீழே தவறி விழுந்து உயிரிழந்தார். இந்நிலையில் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு கலைச்செல்வனின் உடல் கொண்டு செல்லப்பட்டது. ஆனால் பிரேத பரிசோதனை செய்யாமல் மருத்துவர்கள் அலைக்கழிப்பதாக கூறி கலைச்செல்வனின் மகன்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய பின் போராட்டம் கைவிடப்பட்டது. புதுக்கோட்டையில் இந்தியன் ஆயில் நிறுவனம் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டரை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என பயிற்சி வழங்கப்பட்டது. வண்டிப்பேட்டை பகுதியில் வசித்து வரும் துப்புரவு பணியாளர்களுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டரை எவ்வாறு கையாள வேண்டும் என்றும் ஆபத்து காலங்களில் ஏற்படும் பிரச்சினைகளை எவ்வாறு சமாளிப்பது குறித்த பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. இந்த பயிற்சியினை இந்தியன் ஆயில் மண்டல ஒருங்கிணைப்பாளர் பிரேமா துவக்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிகளில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை தொடர்ந்து நீட்டிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். மாவட்டத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் மறு உத்தரவு வரும் வரை பொதுமக்கள் குளிக்க தடை விதித்து ஆணையிடப்பட்டுள்ளது. மேலும் கனமழையால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டுப்பாட்டு எண்ணிற்கு பொதுமக்கள் தகவல் தெரிவிக்கலாம் என்றும் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளார். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எலைட் மாதிரி பள்ளியில் பழைய முறைப்படி மதிப்பெண்கள் அடிப்படையில் மாணவர்களை தேர்வு செய்ய வேண்டும் என மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களில் சிறந்து விளங்கும் மாணவர்களை மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுகின்றனர். அவர்கள் உயர்கல்விகளுக்கு செல்ல ஏதுவாக நீட், ஜேஇஇ உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளிலும் பங்கேற்க எலைட் மாதிரி பள்ளி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த முறையில் தேர்வு செய்வதால் ஒரு சிலர் மட்டுமே பயன்பெறுவார்கள் என்பதால் அதிக மதிப்பெண் பெற்ற அனைவரும் பயன்பெறும் வகையில் மதிப்பெண்கள் அடிப்படையில் மாணவர்களை தேர்வு செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளிக்கப்பட்டுள்ளது.